பெண் பிள்ளைகளை என்னதான் தைரியம் சொல்லி வளர்த்தாலும் சூழ்நிலைகள் மனுஷங்களோட மனசை மாத்திடும், கலைச்சிடும் அப்படிங்கிறதுக்கு ரிதன்யா ஒரு சாட்சி. இவளோட கனவுகள் காத்திலே கரைஞ்சு போச்சுன்னு நினைக்கும் போது மனசு ரணமாகுது. இந்த அழகு தேவதை கடைசியா சந்தோஷமா இருந்த தருணங்கள்னு இவளோட கல்யாண கனவுகளோட வீடியோக்களை பார்க்கும்போது, ஏமா தங்கம் இந்த முடிவு எடுத்த, மூணு நாளா தூக்கம் வரலன்னு ஒரு பொண்ணா ஒரு தாயா மனச கலங்க வச்சுட்டா. ஒவ்வொரு தாயும் தன்னோட பெண் பிள்ளைகளை நினைச்சு அவங்களோட எதிர்காலத்தை நினைச்சு கலங்கிதான் நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு வலி நிறைந்த மரணம் தான் இந்த பொண்ணோட மரணம். இந்த அழகு தேவதையோட உடம்ப பெத்தவங்க வாங்குறதுக்கு முன்னாடி கவினையும் அவனை பெத்தவங்களையும் அரெஸ்ட் பண்ணாதான் நாங்க வாங்குவோம்னு சொன்னதுனால அரெஸ்டும் பண்ணாங்க. ஆனா அவளோட இறுதி சடங்குகள் முடிஞ்ச பிறகு கவினோட அம்மா சித்ரா மருத்துவ காரணங்களை சொல்லி ரிலீஸும் பண்ணிட்டாங்க. மறுபடியும் கவினோட அம்மா சித்ராவை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னும், அந்த பாவிகளுக்கு சப்போர்ட்டா தான் போலீஸும் கட்சிகளும் இருக்கு அப்படின்னும் சென்னையில இருந்து ப்ரெஷர் வருது, ஸோ அரெஸ்ட் பண்ண முடியலன்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. இனிமே இதை சிபிஐ அளவுல மாத்த போறோம் அப்படின்னு ரித்தன்யாவோட தந்தை எடுத்த முடிவுல இப்போ தாய் சித்ராவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. தான் ஆசையா வளர்த்த பொண்ணு பலியானதையும் தாண்டி அந்த பொண்ணோட மரணத்துல சரியான நீதி கிடைக்கல அப்படிங்கிற ஆதங்கத்துல இந்த மூணு பேருக்கும் மரண தண்டனை கொடுங்க அப்படின்னு ரித்தன்யாவோட தந்தை கதறும் போது இதை பாக்குற நம்ம கண்கள் குளமாகுது. போலீஸ் ஆக்ஷன் சரியா இல்ல, தவறான ஆட்கள் பக்கம் தான் சட்டமும் நிக்குது. சராசரி குடும்பமான எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்ல. இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட என் பிள்ளைய கொடுத்து நாங்களே பலியாக்கிட்டோம் அப்படின்னு சாப்பிடாம கொள்ளாம தலையில அடிச்சு அடிச்சு அழுதுட்டு இருக்கிற இந்த அம்மாவை பார்க்கும்போது மனசு ரணமா வலிக்குது. நீ விவகாரத்தை செஞ்சா இந்த குடும்பமானம் போயிடும், இது தவறு, நம்ம குடும்பத்துக்கு இது ஒத்து வராது, செய்யக்கூடாத ஒரு பெரிய தவறுன்னு சுத்தி இருந்த உறவுகள் இந்த பொண்ணோட வலியை புரிஞ்சுக்காம இவளை தவற வழி நடத்திருக்காங்க. இவ்ளோ படிச்சோம், அழகு, வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கோட்பாடோட வாழ்ந்த இந்த பொண்ணோட தற்கொலைக்கு கண்டிப்பா இந்த உறவுகளும் இந்த சமுதாயமும் இந்த கலாச்சாரமும் தான் காரணம். முன்னூறு பவுன் நகை, கோடிக்கணக்கில் பணம் எப்படி இவரால சம்பாதிக்க முடியும்னு பல கேள்விகள் சமூக வலைதளங்கள்ல தற்கொலைகள் கேட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த பதில். ரித்தன்யாவோட அப்பா திருப்பூர்ல சொந்தமா நிறைய பனியன் எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ் வச்சிருக்காங்க. அதுல இருந்து வர்ற வருமானத்தை சேர்த்து வச்சு நகைகள் வாங்கி ஆடம்பரமா செல்லமா வளர்த்தவங்க தான் ரித்தன்யா. இந்த மனுஷன் ஒரு நல்ல குணம் உள்ளவர். நிறைய ஏழைகளுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து பல குடும்பங்களை வாழ வச்சவரு தன்னோட பிள்ளைய வாழ வைக்க முடியாம போயிடுச்சு. தயவு செய்து இந்த மாதிரியான பதிவுகளை தவிர்க்கவும். மரண வலியோடு மகளோட நீதிக்காக போராடி வர்ற இந்த தந்தைக்கும் தாய்க்கும் உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி பேசி நோகடிக்காம இருந்தாலே போதும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.